அவர்கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜனநாயக பண்பை இங்கே யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில், தமிழகத்தில் கூட இல்லை, இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகபூர்வமான வெறும் ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஒரு டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ், ஒரு டெமோக்ராட்டிக் கான்வர்சேஷன், ஒரு டெமோக்ராட்டிக் ஆட்டிடியூட், இப்படிலாம் நம்ம நிறைய பேசலாம்னு வச்சுங்க. ஆனால் வாழ்ந்தியானா இல்லை. தலைவர் திருமாவளவன் ஜனநாயகபூர்வமாக வாழுகின்ற ஒரு சிறந்த ஜனநாயகவாதி. அது எங்களுக்கு தெரியும். எத்தனையோ தவறுகள் நாங்கள் செய்வோம். அதான் நான் சமீப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லுவோம். ஏன்னா இது சரியில்லைனா அது சரியில்லைனான்னு சொல்லுவோம், கேட்டுப்பார். ஆனால் எந்த இடத்துல நீ ஏன் இப்படி பேசுகிற நீ அப்படின்னு சொல்ல மாட்டார் அவர். ஏன்னா அதில் எனக்கு என்ன அக்கறை இருக்குதுன்னு கவனிப்பார். அதுக்கு பேர் தான் ஜனநாயகம். இப்போ நான் ஒருத்தரை பற்றி நான் குறை சொன்னால் கூட அந்த குறையை வந்து அவர் ஏன் இவன் எல்லாரையும் குறை சொல்கிறான் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அவன் ஏன் குறை சொல்கிறான்றதை கவனிப்பார். ஸோ அந்த இடத்த வந்து இவ்வளோ தான் இவன் புரிஞ்சுக்கணும், ஆனால் கொஞ்சம் அதிகமாக புரிஞ்சு வச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுவார்னா, ஒரு அதுக்கான சந்தர்ப்பம் வரும்போது பேசுவார்.